உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் 13வது சர்வதேச மாநாட்டின் இரண்டாவது அமர்வு இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழ் ஆய்வாளர்கள், அரசியல் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழர்கள், இலங்கை தமிழர் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழர்கள் எல்லாம் இன்று உலகிலே பல்வேறு இடங்களிலே பரவி பறந்து வாழ்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய பண்பாடு மாறக்கூடாது, பண்பாடு கட்டாயம் இருக்க வேண்டும். இன்று இலங்கை நாட்டிலே ஒரு சுபிட்சமாக ஒரு அரசு நடைபெறுகின்றது. நான் கௌரவ பிரதம மந்திரி, கௌரவ ஜனாதிபதி, கௌரவ பிரதம மந்திரி, கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் இணைந்து செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலை இன்று.
வாழ்கின்ற தமிழர்கள் தலைநிமிர்ந்து சுயமரியாதையுடன், கௌரவத்துடன், சம அந்தஸ்துடன் இந்த நாட்டில் வாழக்கூடிய வகையில் அதை அடைய வேண்டிய கடமை எங்கள் எல்லோருக்கும் உரிய கடமை. அநீதியாக அதையும் கேட்கக்கூடாது. ஆனால் நாங்கள் நீதியாக, நீதியின் அடிப்படையில், உரிமையின் அடிப்படையில் பெறக்கூடியதை நாங்கள் பெற வேண்டும். அது எமது பிறப்புரிமை. அதை பெறுவதற்கு நீங்கள் எல்லோரும் உதவும்.
அந்த நிலத்திலே தங்களை ஆளுவதற்காகவும் தங்கள் உயிர்களை, பல லட்சக்கணக்கான உயிர்களை பறிகொடுத்தது எதற்காக என்றால், நாங்கள் உயர்ந்த நாகரிகத்தை உடையவர்கள் என்ற வரலாற்றை பதிந்து கொண்டிருக்கின்றவர்கள். ஜனநாயக ரீதியாக இந்தியாவிலே காந்தி, அவரை தொடர்ந்து எங்களுடைய தந்தை செல்வாவுடைய தலைமை, மார்ட்டின் லூதர் கிங் போன்றவர்கள் உலகத்திலே போராடிய அந்த பாதையில் தான் நாங்கள் காலடி எடுத்து வைத்தவர்கள். என்னுடைய வாழ்வு முழுவதும் போராட்ட பாதையாக இருந்து வந்திருக்கிறது. இப்பொழுது அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதேவேளை மாவை சேனாதிராஜாவின் 75வது பிறந்த தினத்தினை முன்னிட்டு சில விசேட நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.